புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில ஒரு சின்ன பையனோட சேர்ந்து நாமளும் சந்தோஷமா ரொம்ப ஜாலியா பட்டம் விட போலாமா? பொதுவா குழந்தைகளுக்கு விளையாட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்து பிள்ளைகளுக்கு விளையாட்டுனா என்னன்னே தெரியல அப்படிங்கிற நிலைமை உருவாகிட்டே இருக்கு. அது மாதிரி ஒரு பெரிய நகரத்துல அப்பா அம்மா ஒரு பையன். இந்த பையனுக்கு வழக்கமா பள்ளிக்கூடம், ஸ்பெஷல் கிளாஸ், டியூஷன், அது இது இப்படி எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கிற மாதிரியான ஷெட்யூல் தான் இருக்கு. ஆனா குழந்தை இந்த ரெகுலர் ஷெட்யூல்ல இருந்து மாத்தணும் அப்படிங்கிற விருப்பம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருந்தாலும் அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு அவங்களுக்கு புரியல. ஆனா அதிர்ஷ்டவசமா அவனுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் ஒண்ணு கிடைச்சிச்சு. ஒரு லாங் லீவ் கிடைச்சிது. இந்த ரெண்டு பேருடைய அப்பா அம்மா, அதாவது இந்த குட்டி பையனுடைய தாத்தா, அவரு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல இருக்காரு. அங்க கிராமத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய பண்ணை வீடு, சுத்தி தோட்டம், ரொம்ப அழகான ஒரு இடம், ரொம்ப இயற்கையா இருக்கிற இடம். இந்த பையனை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா, அதை அவன் பிறந்து கொஞ்ச நாள்ல இருந்ததுதான். ஆனா அவன் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அங்க அதிகம் போகவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் கூட்டிட்டு போனாங்க. அவன் தூக்கத்திலேயே அங்க போய் இறங்குறாங்க. மிட் நைட்ல போய் சேர்றாங்க அந்த ஊருக்கு. தூங்கிட்டான் குழந்தை. காலையில கண்ணு விழிச்சு பார்த்தா அவன் எப்பவும் இருக்கிற அவங்க வீட்டுல இல்ல. இது புதுசா இருக்கு, எந்த வீடு அப்படின்னா பார்த்தா தாத்தா வந்து நிக்கிறாரு. தாத்தாவை பார்த்தோன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். தாத்தாவும் பேரனும் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ரொம்ப மகிழ்ச்சியா உங்களை மிஸ் பண்ணிட்டேன் தாத்தா அப்படின்லாம் பேசிக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஆனா இந்த வீடு, இந்த சூழல் அந்த பையனுக்கு அப்பதான் புரிய தொடங்குது. தாத்தாவோட எழுந்திருச்சு அவனும் போய் குளிக்கிறான். அவனோட தாத்தாவோடய சேர்ந்து சாப்பிட்றாரு தாத்தாவும். அப்படி எல்லாம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்போதான் விஷயம் என்னன்னா, தாத்தாவோட அந்த பெரிய தோட்டம், அங்க நிறைய புல்வெளி, நல்லா வயல்வெளி பெருசா இருக்கு, எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. இந்த பையனுக்கு திடீர்னு அந்த பெரிய புல்வெளியை பார்த்த உடனே ரெக்க முளைச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா சின்ன வீட்டுல ஒரு பிளாட்ல கூண்டுக்குள்ள வளர்ந்த மாதிரி தான் அந்த குழந்தை வளர்ந்துருக்கானா. இந்த பெரிய கிரீனிஷான புல்வெளியை பார்த்த உடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்கவே இல்லை. தாத்தாவோடவே விளையாடிட்டே இருக்கான். அங்க நிறைய கிராமத்து நண்பர்களும் அவனுக்கு கிடைச்சிடுறாங்க. ஒரு நாள் 2 நாள் ஆகுது, 4 நாள் ஆகுது, ஒரு வாரத்துக்கிட்ட ஆகுது. இப்போ ஒரு 2 நாள்ல அவங்க திரும்ப ஊருக்கு வந்தாகணும். தூரத்துல சில பையங்க பட்டம் விடுறத பார்த்த உடனே இந்த குழந்தைக்கும் அது மாதிரி நம்மளும் விடுவோம் தாத்தா அப்படின்னு சொல்றான் ஆசையா. தாத்தா சொன்னாரு, ஓ பண்ணலாமே, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நம்மளும் பட்டம் செய்வோம் அப்படின்னு இருக்கிற வேலையாட்களை எல்லாம் கூப்பிட்டாரு. பேப்பர் எல்லாம் கட் பண்ணாங்க. பெரிய பெரிய பட்டம் விதவிதமா டிசைன் டிசைனா எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பேரன் கேட்டுட்டான் இல்லையா, தாத்தாவுக்கு சந்தோஷம். கலர் கலரா விதவிதமா பட்டங்கள் தயாராயிடுச்சு. இந்த பட்டத்துக்கு கீழே அந்த வாலெல்லாம் 1 2 4ன்னுலாம் வச்சிருப்பாங்கல்ல, அது மாதிரி அவ்வளோ விதவிதமா பார்க்கவே அவ்வளோ சந்தோஷம் அந்த பையனுக்கு. நம்ம ஒரு வார்த்தை கேட்டதுக்காக தாத்தா இவ்வளோ பண்ணிட்டாரே அப்படின்னு அவனுக்கு ஒரே குஷி. சரி இப்ப எல்லாரும் பட்டம் விட போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க.
ஒரு பெரிய வெட்ட வெளி, அங்க நின்று பட்டம் விட தொடங்குறாங்க. கூட அந்த கிராமத்துல இருக்கிற சில பையங்களும் குழந்தைங்களும் அவங்களோடவே சேர்ந்துக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களுமா சேர்ந்து பட்டம் விட்டுட்டே இருக்காங்க. இவன் குட்டி பையன் தானே, தாத்தா நின்றுட்டு எப்படி பட்டம் விடுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. இந்த குட்டி பையனுக்கு சந்தோஷம் தாங்கல. பட்டம் காத்துல உயர உயர போக போக இவனுக்கும் தானே பறக்கிற மாதிரியான ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட். இப்பதான் தாத்தா கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்டான். தாத்தா அந்த பட்டத்துக்கு நூல் விட்டு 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 அதை உயரத்துக்கு அப்படியே அனுப்புறாரு. சில சமயம் அந்த நூலை கீழே இழுக்கிறாரு, பட்டமும் கீழே வருது. இவன் இதை கவனிச்சுட்டே இருந்தவன் தாத்தா கிட்ட கேட்டான், தாத்தா பட்டம் தான் வானத்துல பறக்கிறதுக்கு தயாரா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க நூலை பிடிச்சி கீழே இழுத்துக்கிட்டே இருக்கிறீங்க? சும்மா விட்டுருங்க, பட்டம் வாட்டுக்கு மேல போகட்டும், பார்க்க நல்லா இருக்கும்ல அப்படின்னா. அப்ப தாத்தா சொன்னாரு, இல்ல தங்கம், பட்டத்துக்கு நூல் ரொம்ப அவசியம் அப்படின்னாரு. இவன் சொன்னான், அதெல்லாம் இல்ல தாத்தா, காத்தடிக்குது, பட்டம் தனக்கு தானே போயிடும் அப்படின்னா அவன். இப்ப தாத்தா யோசிச்சாரு, சரி இவனுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, செஞ்சு காட்டணும் அப்படின்னு மேல உயரத்துல பறந்துட்டு இருந்த அந்த பட்டத்தினுடைய நூலை விட்டுட்டாரு, அதை கட் பண்ணிட்டாரு. இப்பதான் அந்த மேல பறக்க பறக்க பார்க்கும்போது இவனுக்கு இன்னும் சந்தோஷம் தாங்கல. பாத்தீங்களா, சொன்னேன் இல்லையா, இந்த பட்டம் நூலை விட்டு போனதுக்கு அப்புறமா எவ்வளவு உயரத்துக்கு வேகமா போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தவன் அதை பார்த்த செகண்ட் அப்படியே அமைதியானான். என்ன ஆயிடுச்சுன்னா, மேல ரொம்ப உயரத்துக்கு போன அந்த பட்டம் காத்துல சுழண்டு அடிச்சு அப்படியே கீழே வந்து ஒரு மரத்தோட கிளையில சிக்கி அப்படியே கிழிஞ்சிருச்சு. இப்பதான் தாத்தா சொன்னாரு, பட்டம் வானத்துல பளபளப்பா பறக்கிறதுக்கு அதனுடைய வண்ணம், அதனுடைய காற்று அது மட்டும் முக்கியம் இல்லை தம்பி, கீழே இருக்கக்கூடிய நூலும் ரொம்ப முக்கியம். சில கட்டுப்பாடுகளோட இருந்தால்தான் அந்த உயரம் நமக்கு எப்பவுமே நிலையானதா இருக்கும். எந்த கட்டுக்குள்ளேயும் இல்லாம பறக்கிறவங்களுடைய அந்த உயரம்ங்கிறது ரொம்ப காலத்துக்கு நீடிக்க முடியாது. எதையும் ஒரு கட்டுக்குள்ள வச்சுதான் சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு தாத்தா சொன்னாரு. பேர பையன் அதை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டான். நம்மளும் சிந்திக்கலாமா? நன்றி.